இன்னைக்கு இவங்க பிரம்மபுத்திரால வந்து பெரிய அணை கட்ட போறாரு சீனான்னு சொல்லி நமக்கு செய்தி வருது. நம்ம அதை எதிர்ப்போமா இல்லையா? இது நமக்கு எதிரானதுன்னு சொல்லுவோமா இல்லையா? இப்ப சீனா வந்து அது நம்ம எதிரி நாடு தானே, அதனால அவங்க கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னா உலக நாடுகள்ட்ட வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? எங்களுக்குள்ள பிரச்சனையை நாங்க பேசி தீர்த்துக்குவோம், ஆனா இப்படியா பண்றது, இவங்க பண்றது சரியா? எங்களுடைய மக்களுடைய வேளாண்மை தேவைகளை வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு எது வேளாண்மை நிலமா இருக்கிறதோ அதை வந்து பாலை நிலமா ஆக்கிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிச்சயம் முறையிடுவோம்ல. அதே மாதிரி தான் பாகிஸ்தான் மக்களுக்கும் முறையிடுவதற்கு உரிமை உண்டு. நம்முடைய சண்டையெல்லாம் பாகிஸ்தானை ஆளும் தரங்கெட்ட சில அரசியல்வாதிகளால், அவர்களுடன் நாம் மோத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், மோதுவோம். ஆனால் பாகிஸ்தான் மக்களுடன் இல்லை. இவங்க இது மாதிரி தொடர்ந்து பாகிஸ்தான் மக்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் கூட ஒரு மேட்ச்னு ஒண்ணு இந்த அரசு பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. நீ தான் பாகிஸ்தானே சரியில்லைன்னு சொன்ன, பகல்காம்ல இத்தனை பேர் போட்டு தள்ளினாங்க, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த நாட்டு கூட போய் கிரிக்கெட் விளையாடுற அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேட்கிறாங்க. இந்த சூழ்நிலையை உருவாக்குனது இந்த நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் தான். இது ரொம்ப தவறான ஒரு மனப்போக்கை, ஒரு மனப்பாங்கினை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் அண்டை நாடான பாகிஸ்தான் நம்மிடம் வாலாட்டினால் நிச்சயமாக பதிலடி கொடுப்போம். சாதாரண பதிலடி இல்லை, மரண பதிலடி கொடுப்போம். ஆனால் கொடுக்கும் ஒவ்வொரு சமயமும் நாம் மனதில் எண்ணிக்கொள்வோம், என்னுடைய சகோதரர்களை எனக்கு எதிராக ஏவி விடுகிறது இந்த பாகிஸ்தானிய அரசு. இறுதியாக சகோதரர்களாக ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். என்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்ன ஒரு புலவனை உருவாக்கிய தமிழ்நாடு என்ற மாநிலம் இந்தியா என்ற நாட்டின் கீழ் இருக்கிறது, இந்தியா நாட்டின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறந்த தத்துவங்களை கொடுத்தவர்கள் இந்திய நாட்டில் இன்று வாழ்கின்ற இந்திய நாட்டின் பழங்குடி மக்கள். அதனால அந்த தத்துவத்தை மனசுல வச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த பாரதிய ஜனதா கட்சி வெறுப்புணர்வை தூண்டாமல் இருந்தால் அது இந்தியாவிற்கும் உலகிற்கும் செய்கிற மிகப்பெரிய சேவையாக இருக்கும்.